வணக்கம் நண்பர்களே. கா காசுனாலும் கவர்மெண்ட் காசு அப்படின்னு சொல்லி ஒரு சொலவடை உண்டு கிராமங்கள்ல, கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்படியாவது ஒரு அரசு வேலைக்கு தன் பிள்ளை போய்விட மாட்டார்களா என்று ஏங்குகின்ற பெற்றோர்கள் இங்கு மிகவும் அதிகம். ஏன் தனியார் வேலை வாய்ப்புகள்லாம் இருக்கே, எங்க போனாலும் வேலை தானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வரலாம். சரிதான். ஆனால் பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம்ங்கிறதெல்லாம் தனியார் நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. திடீர்னு ஷட் டவுன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களை பூரா எடுத்துருவாங்க. பெரிய பெரிய நிறுவனங்களை இப்போ நம்ம பார்த்துருவோம். சென்னை மறைமலை நகரில் ஃபோர்டு மூடும் பொழுது அங்கு ஏறக்குறைய பதிமூணாயிரம் தொழிலாளர்கள் வேலை இழந்தார்கள். அங்கே தொழிற்சங்கங்கள்லாம் இருந்தன. அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவர்கள் கொடுக்கறத வாங்கிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போக வேண்டியதாயிடுச்சு. ஆனால் அரசியல் அப்படி அல்ல. அதே மாதிரி தனியாரில் போட்டு கொடுக்குறவனும் காட்டி கொடுக்குறவனும் இன்னொருத்தனை எப்படி ஒழிக்கலாங்கிறவனும் நிறையா இருப்பான். அவனுடைய பேச்சை கேட்டு அவனுக்கு மேலே இருக்கிறவன் அவனுக்கு ஜாலா தட்டவனா இருந்துட்டான்னாக்க மிகச் சீக்கிரமாகவே ஒருவனுடைய எதிர்காலத்தை முடித்து விடலாம் என்கின்ற ஒரு நிலை தனியாரில் இருக்கும். ஆனால் அரசு வேலையில் அப்படி இல்லை. நீங்கள் கைவிட்டு வாங்காத வரையில், நீங்கள் நேர்மையாக இருக்கின்ற வரையில் உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. அரசு வேலைக்கு பலவிதமான போட்டித் தேர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. எந்தெந்த வேலைக்கு நீங்கள் தகுதியாக இருக்கிறீர்களோ அந்த வேலைக்கான போட்டித் தேர்வுகள் எல்லாவற்றையும் கலந்து கொள்ளுங்கள், வெல்லுங்கள், நிரந்தரமான ஒரு பணியிடத்தை பெறுங்கள். இந்தியாவின் மிகப்பெரிய பணியாக கருதப்படுவது Ias, Ips, Ifs, Irs இந்த மாதிரியான பதவிகள் தான். அதுக்கெல்லாம் எவ்வளவு சம்பளமாக இருக்கும், அடிப்படை சம்பளம் எவ்வளவாக இருக்கும், அவர்கள் ஒரு சீனியர் ஆஃபீஸர் எவ்வளவு சம்பளம் வாங்குவாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். இந்திய ஆட்சி பணிக்கு ஐஏஎஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்க ஆரம்பகட்ட சம்பளமாக ரூபாய் ஐம்பத்தி ஆறாயிரமாக இருக்கிறது. அவர்களுடைய அதிகபட்ச சம்பளமாக ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரமாக இருக்கிறது. இதர செலவினங்கள் படிகள் எல்லாம் தனி. Ips, இந்தியன் போலீஸ் சர்வீஸ், அவங்களுடைய ஆரம்பகட்ட சம்பளம் ஐம்பத்தி ஆறாயிரமாக இருக்கிறது. அவர்களுடைய அதிகபட்ச சம்பளம் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்கள், இதர படிகள் தனி. Ifs, ஐஎஃப்எஸ்ல ரெண்டு Ifs இருக்கும். இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் ஒன்று, இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் ஒன்று. இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் அதில் ஆரம்பகட்ட சம்பளம் அதே ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய், அதிகபட்ச சம்பளம் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். இதில் ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா Ifs, இந்தியன் ஃபாரின் சர்வீஸ், தூதரகங்களில் பணியாற்றுகின்ற அதிகாரிகள், அவர்களுக்கு ஆரம்பகட்ட சம்பளம் ஐம்பத்தி ஆறாயிரம், அதிகபட்ச சம்பளம் அதே ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். அதே நேரத்தில் அவர்கள் இருக்கின்ற நாட்டிற்கு ஏற்றவாறு அவர்களுக்கான படிகள் வேறுபடும். ஒவ்வொரு நாட்டிற்கும் தக்கவாறு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திலிருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் செய்கிறவர்களுக்கான அலவன்சஸ்கள் வேறுபடும். Ies, இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ், அவங்களுக்கான ஆரம்பகட்ட சம்பளம் அதே ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் தான். அதிகபட்ச சம்பளம் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தான். Irs, இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ், அவர்களுக்கான ஆரம்பகட்ட சம்பளமும் அதே ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் தான். அதிகபட்ச சம்பளமும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தான். இந்த பணிகள் எல்லாம் இந்தியாவின் மிக உயரிய பணிகளாக கருதப்படுகின்றன.
தலைமைச் செயலாளராகவும், நிதித்துறை செயலாளராகவும், மாவட்ட ஆட்சித்தலைவர்களாகவும், மாநில காவல்துறை தலைமை அதிகாரிகளாகவும் இந்த பணியிடங்கள் எல்லாமே குரூப் ஏ தேர்வுகள் மூலமாக நிரப்பப்படுகின்றன. இதற்கான போட்டித் தேர்வுகள் அவ்வப்பொழுது அறிவிக்கப்பட்டு நடக்கின்றன. இவ்வாறான போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகுமாறு உங்கள் அனைவரையுமே கேட்டுக்கொள்கிறேன். இந்த போட்டித் தேர்வுகளுக்கு அடிப்படை தகுதி என்பது இளநிலை கல்வியாக இருக்கிறது. அதாவது பிஎஸ்சி, பிஏ இந்த மாதிரி முடித்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அதில் இருக்கின்ற ஒரே ஒரு தகுதி. உங்களுடைய பொது அறிவையும் வளர்த்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கும். இவ்வாறான குரூப் ஏ தேர்வுகளில் நீங்கள் தேர்ச்சி பெறுவதன் மூலம் இந்தியாவின் மிக உயரிய பதவியை நீங்கள் அலங்கரிக்கக்கூடும். இந்தியாவிலே வேலை செய்யணும், நல்ல சம்பளம் வேணும், எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு வாழ்க்கை வேணும், மக்கள் அனைவருக்கும் பயனுறுகின்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் பிஏ, பிஎஸ்சி இந்த மாதிரியான இளநிலை வகுப்பு முடித்திருந்தாலே, உங்களுடைய பொது அறிவை நீங்கள் வளர்த்து கொண்டிருந்தாலே கண்டிப்பாக குரூப் ஏ தேர்வுகளை நீங்கள் எழுத முடியும், வெற்றி பெற முடியும். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளது, நினைப்பதெல்லாம் பெருசாக நினைப்போம், வாழ்க்கையில முன்னேறுவோம். இந்த குரூப் ஏ அதிகாரிகளுடைய சம்பளம் எவ்வளவு என்பது நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது உங்களுடைய வேலை தேடும் ஆர்வத்தையும் வேட்கையையும் அதிகப்படுத்தும் என்று நான் நினைக்கின்றேன். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று நீங்களும் நாளை இந்திய ஆட்சி பணியில் மிக உயரிய இடங்களை பெற நான் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.